உலக பட்டினி தினத்தை ஒட்டி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சாய் முதியோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் தென்னரசுவின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக உலக பட்டினி தினத்தையொட்டி குன்றத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக மாடம்பாக்கம் ஊராட்சி சாய் முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பிரபு, ஒன்றிய நிர்வாகிகள் சிராஜுதீன், கார்த்திக், யுவராஜ், கிளை நிர்வாகிகள் ஸ்ரீகாந்த், சத்யநாராயணன், பிரபு ஏற்பாடு செய்திருந்தனர். கிளை நிர்வாகிகள் மனோகரன், பிரபு, விநாயகம், விஜய் சதாரக், முருகன், அஸ்வின், சஞ்சய், அஜய், புருஷோத், பிரதாப், பாலகிருஷ்ணன், சஞ்சய், ஆர் விஜய், சகானா, சதீஷ், மருது, வருண், தருண், விநாயகம், சாமுவேல், முருகா, பிரசாந்த் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர்.
மருத்துவ முகாம் ஏதாவது உங்களுக்கு இந்த இது தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். ஒன்றிய செயலாளர் பிரபு இருக்காரு. ஒன்றியத்தில் இடையில நான் இருக்கிறேன், சிராஜுதீன் இருக்கிறேன். எங்க கிளையில வந்து ஸ்ரீகாந்த் இருக்காங்க. அப்புறம் நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, நல்லா நகர்ல பிரபு, புருஷோத்து, முருகன், நம்ம பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
பாதி பேர் இதுல இங்க வந்தவங்க இருக்காங்க.
நம்ம இருக்காங்க, எல்லாமே இருப்பாங்க. நீங்க எதா இருந்தாலும் தைரியமா வந்து என் நம்பர் உங்களோட கொடுத்துருக்கேன். நீங்க கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஒன்றியத்தில் எடுத்துன்னு போய் தலைமையில் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டே இருக்கிறேன்.
பழனியில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் பழனியில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு மனிதன் உழைப்பதற்கு முக்கிய காரணம் உணவு. ஆனால் பெரும்பான்மையான மக்களுக்கு சத்தான உணவு கிடைப்பதில்லை. ஒருவேளை மட்டும் சாப்பிட்டுவிட்டு உழைக்கும் தொழிலாளியும், தண்ணீர் மட்டும் குடித்துவிட்டு உறங்கும் தாய்மார்களும், காலையில் காசு இல்லாமல் 2 இட்லி மட்டும் அல்லது டீ குடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களும் இங்கு ஏராளம். மனிதனாக பிறந்த அனைவருக்கும் உணவு, உடை, இருப்பிடம், சுகாதாரம், கல்வி ஆகியவை சமமாக கிடைக்கும். சமூகத்திற்காக செயல்படுவதே பட்டினி தினத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழியாகும். அதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி அடிவார பகுதியில் பொதுமக்களுக்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன் ஆகியோர் தலைமையில் அறுசுவை அன்னதானம் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இணை செயலாளர் விஜய் சிவா, நகர செயலாளர் மீதுன் மற்றும் ஒன்றியம், நகர, மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
அறுவடைக்கு பின் தொழில்நுட்ப இயந்திரங்கள் மற்றும் மதிப்புக்கூட்டு இயந்திரங்கள் இயக்குதலும் பராமரித்தல் பயிற்சியும் அளிக்கப்பட்டது.
தமிழ்நாடு அரசு வேளாண்மை பொறியியல் துறை மற்றும் காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலையம் இணைந்து விவசாயிகளின் நலனுக்காக அறுவடைக்கு பின் தொழில்நுட்ப இயந்திரங்கள் மற்றும் மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள் இயக்குதலும் பராமரித்தலுக்கான விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடத்தியது. காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் பேராசிரியர் சித்தார்த் தலைமையில் வேளாண்மை பொறியியல் துறை சென்னை மண்டல கண்காணிப்பு பொறியாளர் அருள் போஸ்கோ, நந்தனம் உதவி செயற்பொறியாளர் பிரின்ஸ் முத்துராஜ், மதுராந்தகம் உதவி செயற்பொறியாளர் தங்கராஜ் ஆகியோர் முன்னிலையில் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் மதிப்பு கூட்டு இயந்திரங்கள் வைத்திருப்பவர்கள் மட்டுமல்லாது புதிதாக மதிப்பு கூட்டு இயந்திரங்கள் வாங்க ஆர்வம் உள்ளவர்கள் என செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று இந்த பயிற்சி பெற்று பயனடைந்தனர். இதில் செயல்முறை விளக்கங்களும் செய்து காண்பிக்கப்பட்டது.
உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தினை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்தார்.
உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தினை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் ஜெக வீரபாண்டியபுரம் ஊராட்சிக்குட்பட்ட சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் நடைபெற்ற உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தினை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், ஆட்சித்தலைவர் இளம் பகவத் உள்ளிட்டோர் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு வேளாண் இடுபொருட்களை வழங்கி சிறப்பித்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், உழவரை தேடி வேளாண் துறை திட்டம், வேளாண் தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிந்து கொள்வது, மண் பரிசோதனை, விவசாயிகள் வேளாண் பொருட்களை எளிதில் பெறுவது என இத்திட்டம் வழிவகுக்கிறது. காலநிலை மாற்றத்தால் விவசாயம் மற்றும் உப்பளம் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப நம் தொழில்நுட்பங்களை கையாண்டு உற்பத்தியை பெருக்க வேண்டும். ஒன்றிய அரசு நகைக்கடன் பெறுவதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை அறிவித்துள்ளதால் அவசர தேவைக்காக நகைக்கடன் பெறுவதில் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக முதலமைச்சர் கூட்டுறவு வங்கி மூலம் நில அடமான கடன், விவசாய கடன் பெறுவதற்கான எளிய வழிமுறையை ஏற்படுத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் உடனிருந்தனர்.
இருக்குல்ல விதை விற்பனை நிலையங்கள், அங்கே வந்து சீடு இன்ஸ்பெக்டர் வந்து போய் சாம்பிள் எடுப்பார். சாம்பிள் எடுத்து எங்களுக்கு வந்து அதை அனுப்புவார். நாங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த தக்காளியில் வந்து 70% முளைக்கணும். 70% முளை.
வளாகம், அலுவலக கட்டடங்கள், பள்ளி கட்டடங்கள் உள்ளிட்ட 9 புதிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு அரசின் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் உயர்மட்ட சாலை மேம்பாடு, ரயில்வே மேம்பாலம் மற்றும் மேல்பாக்கம் கிராமத்தில் நில எடுப்பில் பாதிக்கப்பட்ட 41 இருளர் பழங்குடி குடும்பங்களின் மறு குடியமர்த்தல்.
சிகிச்சை அளித்தல், பயிர்க்கடன், பயிர் காப்பீடு, வேளாண் இயந்திர பயன்பாடு, வாடகை, விளை பொருட்களை சந்தைப்படுத்துதல், மதிப்பு கூட்டுதல், ஏற்றுமதி செய்தல் பற்றிய விழிப்புணர்வு வழங்குதல் போன்ற பல்வேறு சேவைகள் வழங்கப்படும். தகுதியுடைய பயனாளிகளுக்கு திட்ட பலன்களும் வழங்கப்படும். இத்தகைய சிறப்பான திட்டத்தினை தொடங்கி வைத்து உழவர்
கொஞ்சம் காக்கப்பட்டாலும் கூட ஒட்டுமொத்தமாக இந்த ரெயின் ஷேடோ ரீஜியன்ல மழை.
கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்ட இந்த உழவரை தேடி வேளாண் துறை, அதாவது உழவரை தேடி நேரடியாக அந்த கிராமத்திற்கு சென்று ஒவ்வொரு உழவர்களையும் சந்தித்து அவருடைய வயல்வெளியோ இல்லை எந்த பயிர் வந்தால் நல்லா விளைச்சல் வரும், லாபம் கிடைக்கும்னு சொல்லி கொடுக்கணும். அவங்களுடைய கால்நடைகள் இருந்து.
திண்டிவனம் ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலயத்தில் சுவாமி திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்த குளத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலயத்தில் கூழ்வார்த்தல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு நடைபெற்ற இறையருளை பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தலைவர் ரவிச்சந்திரன் நிர்மலா செய்திருந்தார். இதில் நகர செயலாளர் கண்ணன், துணைத் தலைவர் ராஜலட்சுமி வெற்றிவேல், நகரமன்ற உறுப்பினர்கள் பிர்லா செல்வம், சீனி சின்னசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து இந்த பக்கத்துல இருக்கிற அந்த மூல அம்மனுடைய ஆலயமும் ரொம்ப கைமேல கைராசியான அம்பாள். அம்பாள் வந்து இந்த இடத்துல பிரத்யட்சமா இருக்கா. நாங்கெல்லாம் இதே ஊர்ல இந்த உங்க எல்லாருக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மண்ணிலேயே நாங்கள் விளையாடி இன்னைக்கு எல்லாரும் வீடு வாசலோட சொல்ற குழந்தைகளுக்கு நல்ல கல்யாண வைபவங்கள். ஏன்னா இந்த நாள்ல கல்யாணம் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கு.
தாலி கட்டணுமே.
இந்த இரு வீட்டுக்காரரும் பெண் வீட்டுக்கார் பிள்ளை வீட்டுக்காரர் சொல்லுவாங்க. அந்த பார்வதிக்கு அப்பா அம்மா.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருக்கான பண்பு அன்புமணியிடம் இல்லை, பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றச்சாட்டு.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், தர்மபுரியில் நடைபெற்ற கூட்டத்தில் அன்புமணி பேசியதை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். நானும் பார்த்தேன், நானும் பார்த்தது. நான் என்ன குற்றம் செய்தேன்? ஏன் எனக்கு இந்த பதவி மாற்றம்? ஒரு மாதமாக மன உளைச்சலில் இருப்பதாக தெரிவித்திருந்தார். இது முழுக்க முழுக்க மக்களையும் கட்சிக்காரர்களையும் திசை திருப்பும் முயற்சியாகும். தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற முயற்சித்திருக்கிறார். அதற்கான பதிலை சொல்வது தனது கடமையாகும். இனிப்பினை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்தை தான் பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தவறு செய்தது அன்புமணி அல்ல, நான் தான். எனது சத்தியத்தினை மீறி அன்புமணியை 35 வயதில் கேபினெட் அமைச்சராக்கி குற்றம் செய்துவிட்டேன். அன்புமணிதான் தவறு செய்தவர். தவறான ஆட்டத்தை அடித்து ஆட ஆரம்பித்தவர் அன்புமணிதான். நான் எதையும் போகிற போக்கில் சொல்லிவிட்டு போகவில்லை. என்ன நடந்தது என்பதை இப்போது அப்படியே வெளிப்படுத்துகிறேன். பொதுக்குழுவில் என்ன நடந்தது என அனைவருக்கும் தெரியும். அந்த பொதுக்குழு அதிர்ந்தது. அந்த நிகழ்வில் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேடை நாகரிகமும் சபை நாகரிகமும் இல்லாமல் அநாகரிகமாக செயல்பட்டது யார்?
முகுந்தனை வீட்டில் தனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்புமணிக்கு உதவியாகவும் நியமித்தேன். உடனே மேடையில் காலை ஆட்டிக்கொண்டு மைக்கை தலையில் போடாத குறையாக மேஜை மீது வீசியது சரியான செயலா? பனையூரில் கட்சி அலுவலகம் திறந்திருக்கிறேன் என கூறியது யார்? கட்சி எனும் ஆளுயர கண்ணாடியை ஒரு நொடியில் உடைத்தது யார்? இவ்விவகாரத்தில் எல்லோரும் ஆதங்கப்பட்டார்கள். அன்புமணி பக்குவப்படவில்லை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு நடத்திய கட்சியில் அன்புமணி கலக்கத்தை ஏற்படுத்தி வளர்த்த கிடாவை மார்பில் எட்டி உதைத்து விட்டார். அதனை கண்டு நான் இடிந்து போய்விட்டேன். கட்சி வளர்ச்சிக்கு தொடர்ந்து இடையூறாக இருந்து பல தவறுகளை அன்புமணி செய்து வந்தார். GK மணி மகன் தமிழ்குமாரனை இயக்க வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவித்திருந்தேன். தமிழ்குமரன் GK மணியின் மகன் என்பதாலும் சினிமாவில் உள்ளதால் அவரை பயன்படுத்தினால் கட்சி வளரும் என நினைத்தேன். அதற்கு அன்புமணி தடையாக இருந்தார். அவருக்கு நியமன கடிதத்தை கொடுத்து அனுப்பினேன். அவர் வீட்டின் வாயிலை தாண்டுவதற்கு முன்பாகவே கிழித்து போட அன்புமணி கூறினார். இதே செயல்தான் முகுந்தனுக்கு மேடையிலேயே நடந்தது. எல்லோரும் தனது தாயை கடவுள் எனதான் சொல்வார்கள். ஆனால் பொங்கல் சமயத்தில் முகுந்தன் நியமனம் குறித்து அவரது தாய் கேட்டதற்கு கண்ணாடி பாட்டிலை தூக்கி அம்மா மீது அடித்தார். நல்ல வேளையாக அவர் மீது அது படவில்லை. பட்டிருந்தால் என்னவாகி இருக்கும்? இதெல்லாம் ஒரு சிலவற்றை தான் கூறினேன். அவர் பல தவறுகளை செய்துள்ளார். கட்சியை அரும்பாடுபட்டு வளர்த்தேன். நிர்வாக குழு கூட்டத்தில் ஒரு நிர்வாகி பேசினால் அவரை பேசவிடாமல் தடுக்கிறார். கட்சி நிர்வாகி பேசினால்தான் கட்சி வளர்ச்சிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் யாரையும் பேசவிடாமல் தடுத்தார். அப்போதே உனக்கு தலைமை பண்பு அன்புமணிக்கு கொஞ்சம் கூட இல்லை என ராமதாஸ் தெரிவித்ததாக கூறினார். மேலும் கட்சியின் வளர்ச்சிக்காக எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டங்களான தர்மபுரி, சேலத்திற்கு சென்றிருந்த போது அங்கு நான் பேசக்கூடாது, தங்கியிருக்கும் அறையிலேயே கட்சி நிர்வாகிகளை சந்திக்க வேண்டும் என கட்சியின் நிறுவனருக்கே அன்புமணி கட்டளை போடுகிறார். ஒரு கட்சியின் நிறுவனருக்கே இந்த நிலை கீழ்த்தரமாக நடத்திய விதம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாவீரன் குருவை கீழ்த்தரமாக நடத்தியது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இதையெல்லாம் பார்த்துதான் நிர்வாக குழுவில் அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை என கூறினேன். 6 வருடங்களுக்கு முன்பாக பிரதமர் மோடி பதவியேற்கும் விழாவிற்கு சென்றிருந்தேன். அதை முடித்துவிட்டு சென்னை கிளம்பிய போது பாமக கட்சியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என விமானத்தில் அன்புமணி கூறினார். அதை கேட்டு விமானத்திலேயே 2 சொட்டு கண்ணீர் வடித்து எதுவும் பேசாமல் தைலாபுரம் வந்துவிட்டேன். இது 6 வருடத்திற்கு முன்பு நடந்த கதை. தனக்கு 14 பஞ்சாயத்தினை அன்புமணி வைத்தார். அந்த பஞ்சாயத்தில் 34 அமைப்புகளை உருவாக்கியவர்கள் தன்னிடம் சமாதானம் செய்தனர். அப்போது மக்களை பார்க்க அன்புமணி போகட்டும், கட்சியை ராமதாஸ் பார்க்கட்டும் என தெரிவித்தனர். அதன் பிறகு வீட்டின் கேட்டினை சாத்தி வீட்டிலேயே இருக்கட்டும் என அன்புமணி தெரிவித்தார். பொய்யை கூசாமல் அன்புமணி பேசுவார்.
நான் கூட்டும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என 108 மாவட்ட செயலாளர்களுக்கு அவரே கூறியிருந்தார். நான் கூட்டிய கூட்டத்திற்கு 8 பேர் வந்தார்கள். அன்றே நான் இறந்து விட்டேன். மறுநாள் பிழைத்து விட்டேன். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவேன் என்பது நேற்று நடந்த சமூக பேரவை கூட்டத்தில் அடிப்பதற்கு 6 பேரை ஐயா வைத்துள்ளார் என, உங்களை எல்லாம் அடிக்கப் போகிறார் என அன்புமணி சொல்கிறார். இது நியாயமா? அப்போதும் கூட கூட்டத்தில் 100 பேர் கலந்து கொண்டனர். பொய் என்பதை அவர் கூசாமல் பேசுவார். மனது சரியில்லாமல் மகாபலிபுரம் ஹோட்டலுக்கு சென்று தங்கியிருந்தேன். அப்போது என் மருமகள் என்னை வந்து பார்த்தார். மண்டபத்தை ஏற்பாடு செய்துவிட்டேன், எல்லாம் தயாராக உள்ளது, நீங்கள் தலைவரை மாற்றி அன்புமணியை நியமிக்க வேண்டும் என கூறினார். அதற்கு கால அவகாசம் 8 நாட்கள் தான் இருந்தது. 8 நாளில் தலைவரை மாற்றி நியமிக்க வேண்டும் என தன்னிடம் வற்புறுத்தினார். அதற்கும் சம்மதித்து அவருக்கு பட்டாபிஷேகம் செய்து ஆற தழுவி ஆனந்த கண்ணீர் விட்டேன். அப்போதும் அந்த கூட்டத்தில் எனது குடும்பத்தை சார்ந்த பெண்கள் யாரும் கட்சிக்கு வரமாட்டார்கள் என கூறினேன். ஏற்கனவே நான் செய்த சத்தியத்தை மீறி வற்புறுத்தலால் எனக்கு விருப்பமே இல்லாமல் அன்புமணிக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க சம்மதித்தேன். அப்போதும் சாதாரண துறையை தான் கொடுத்தார்கள். இரவு தூங்காமல் கண் விழித்து பெரும் முயற்சி செய்து அவருக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியை பெற்று தந்தேன். இப்போது நடக்கும் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு பாமக செயல் தலைவர் பதவியை முழுமையாக ஏற்று செயல்பட வேண்டும். இல்லையென்றால் தொண்டராக இருந்து கட்சிக்கு பணியாற்றட்டும். இந்த பிரச்சனைக்கு இதுதான் ஒரே தீர்வு. இதற்கு அவர் சம்மதித்தால் இதற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கண்ணாடியும் உடையவில்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து அன்புமணியிடம் பேசினேன். அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் பேச கூறியிருந்தேன். அப்போதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என அன்புமணி கூறினார். அதனால் அதிமுக பாமக கூட்டணி வைத்திருந்தால் சில இடங்களில் வெற்றி பெற்று கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கும். பாஜக கூட்டணியுடன் வைக்க அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் 2 கால்களை பிடித்தார்கள். இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் தனக்கு நீங்கள் தான் கொள்ளி வைக்கணும் என அன்புமணி கூறி அழுதார். பாஜகவுடன் கூட்டணி என்பதை சௌமியா முடிவு செய்து விட்டார். எனக்கு தெரியாமலேயே பாஜக கூட்டணி என அனைத்தையும் முடிவு செய்து விட்டார்கள். மாநில பொதுக்குழு எப்போது வேண்டுமானாலும் கூட்டலாம், அப்படியே செய்ய தயாராக இருக்கிறேன். 3 வருடம் முடிந்துவிட்டது. பொதுக்குழு கூட்டலாம். கட்சியின் பொதுக்குழு கூட்டம் கட்சியின் நிறுவனர் வழிகாட்டுதலின்படி கூட்டம் நடத்த வேண்டும் என விதி உள்ளது. பாஜக கூட்டணியில் இருக்கிறதா இல்லையா என கூறுவதில் சில சங்கடங்கள் உள்ளன. மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் நாங்கள் சீட்டு கேட்க கூடாதா? நானே கூட தான் போட்டியிடுவேன். மாநில இளைஞரணி தலைவராக தொடர்ந்து முகுந்தன் செயல்பட்டுக் கொண்டுள்ளார். இவ்வாறு டாக்டர் ராமதாஸ் கூறினார்.
விருத்தாச்சலம் அருகே கார் மோதி தந்தை மகன் படுகாயம். காவல்துறையினர் விசாரணை.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள சத்தியவாடி கிராமத்தை சேர்ந்தவர் சுப்பிரமணியன் மகன் 45 வயதான முத்து. இவர் தனது மகன் முகிலன் என்பவரை வடலூரில் கல்லூரியில் சேர்த்துவிட்டு மீண்டும் வடலூரிலிருந்து சத்தியவாடி கிராமத்திற்கு இருசக்கர வாகனத்தில் இருவரும் வந்து கொண்டிருந்த போது விருதாச்சலம் அருகே உள்ள பொன்னேரி புறவழிச்சாலை 4 முனை சந்திப்பில் சிதம்பரத்திலிருந்து விருத்தாச்சலம் நோக்கி வந்த கார் ஒன்று இருசக்கர வாகனத்தின் மீது மோதி இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் முத்து, முகிலன் ஆகிய இருவரும் பலத்த காயம் ஏற்பட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்தை ஏற்படுத்திய கார் ஓட்டுநர் நடு ரோட்டிலேயே காரை நிறுத்திவிட்டு தப்பி ஓடினார். இது பற்றி தகவல் அறிந்து வந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இறங்கி பார்த்தாலும்னா டோர் லாக் பண்ணிட்டு பையில ஏதோ வச்சிருக்கோம் எடுத்துக்கிட்டு அவன் கடந்தவன் செத்துட்டான். அப்படியே போறான். கூட வந்தா போய் பிடிச்சி.
வெம்பாட்டியா?
சண்முகம் யார்? எங்க சொந்த பெரியப்பா பையன் தானே? அவங்க அப்பா எங்க அப்பா
கொஞ்சம்.
இல்லை, அவன் எங்க நல்லா பாய் பண்ண இது
சண்முகனுக்கு யார் வேணும்?
இவங்க அப்பா எங்க அப்பா சண்முக அப்பா மூணு பேரும் அண்ணன் தம்பி.
ஆ ஆ ரைட்.
எங்க சித்தப்பா பையன்.
எங்கே போன அப்படி?
என்ன தெரியல பண்ண.
தம்பி பேர் என்ன மச்சான்? முத்தா? அப்பா பேர்?